குடும்பத்தில் பில்லி சூனியம் இருந்தாவே கணவன் மனைவி கடையில் சண்டை சச்சரவு வரும். மாமனார் மாமியாருக்குள்ளே சண்டை வந்துடும். குடும்பத்தில் யாருமே யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. அவங்கவுங்க ஒரு சிந்தனையில் ஈடுபட்டுகிட்டே இருப்பாங்க. மறதி அதிகமாக இருக்கும், கோபம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் முறைச்சி முறைச்சி பார்த்துக்குவாங்க. ஒரு 10 நிமிஷம் சேர்ந்து பேசினால சண்டை போட்டுக்குவாங்க. குடும்பத்துக்குள்ளே எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது. வீட்டில் காம்பவுண்டு சுவர் வந்து விரிவிட்டுருக்கும். அப்போ அல்லது வீட்டில் அங்கங்கே சின்ன சின்ன கிராக் உருவாகுதுனால வீட்டில் வந்து உங்களுக்கு யாரோ ஒருத்தவங்க செய்வனை வச்சுட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக பேசிக்கிட்டே இருக்கும்போதே தூக்கம் வந்துடும். அல்லது நம்ம ஒருத்தருக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருப்போம், வேறு வேறு சிந்தனை வந்துட்டுருக்கும். யாராவது ஒருத்தர் வந்து கூட பேசிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். தூக்கத்தில் யாராவது எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்க மாதிரியான ஒரு நிம்மதியற்ற ஒரு உறக்கத்தை அது கொடுக்கும். படுத்திருக்கும்போது பக்கத்தில் யாராவது தூங்குற மாதிரி இருக்கும், இல்லைன்னா யாராவது போட்டு அமுக்குற மாதிரி இருக்கும், அல்லது ஒரு பெருமூச்சு சத்தம் கேட்கும். அது நம்ம தான் விட்டோமான்னு நமக்கே டவுட் இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஏவல் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். இதில் பில்லிங்கிறது வேறு, அந்த ஏவல்ங்கிறது வேறு. ஏவல்ங்கிறது ஒரு ஆத்மாவை, கெட்ட ஆத்மாவை தூண்டி விட்டு அதை நம்ம மேலே நம்ம பேர் சொல்லி அனுப்பிச்சி வச்சிடுறது. அது வந்து என்ன பண்ணுன்னா, நம்ம யாரை டார்கெட் பண்ணாங்களோ அவங்கள நிம்மதியாகவே இருக்க முடியாது. அவங்க ஏதாவது பேசுனாங்கன்னா மனசில் ஒன்று நினப்பாங்க, சொல்கிறப்ப ஒரு கெட்டவன் அடுத்தவங்களுக்கு எதிரில் இருக்கவங்களுக்கு கெட்டவனாகவே அது தோணும். அந்த அளவுக்கு அவங்கள மீறி ஆக்டிவிட்டீஸ் பண்ணுவோம். திடீர்னு பேசிக்கிட்டே இருக்கப்ப சாதாரண கோபம் வர்றது வேறு, அவசரப்பட்டு நாக்கை துருத்துறது, அடிக்க கை ஓங்குறது, நான் உன்னை என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்கிறது, கெட்ட வார்த்தைகளை உபயோகப்படுத்துறது, இதெல்லாம் அவங்க நார்மலாக இருக்கும்போது அவங்க செய்யக்கூடிய ஆட்களே அல்ல. நானும் பார்த்துருக்கேங்க, இந்த மாதிரியெல்லாம் வந்து அவர் நடந்துக்கிட்டதே இல்லை. இப்போ கொஞ்ச காலமாக தான் அவர் வந்து பேச்சில் மாற்றம் தெரியுது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அதை நோட் பண்ணணும். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரரு அப்படிப்பட்டவர் இல்லை, இப்போ தான் கொஞ்ச நாளாக அவர் ரொம்ப மோசமாக போயிட்டே இருக்கார், எங்களுக்கே அது பிடிக்கலை அப்படின்னு சொல்கிறீங்கன்னா முதல்ல நீங்கள் நோட் பண்ண வேண்டியது ஏவல் உங்கள் வீட்டில் வச்சுருக்காங்கன்னு அர்த்தம். இதை சிலர் வீட்டிலேயே நீங்கள் இல்லாத நேரத்தில் அதை மண்ணை தோண்டி அதில் புதைச்சி வச்சிட்றாங்க. கெட்ட ஆவிகளோட எலும்பு துண்டுகளை கொண்டு வந்து புதைச்சி வைக்கிறது, அல்லது அந்த ஆவி சக்திகளுக்குன்னு சில சின்ன சின்ன உருண்டைகள் மூலமாக அதை உங்கள் வீட்டுக்குள்ளே தூக்கி போடுவாங்க. சிலர் எலுமிச்சம்பழத்துலேயே உரு ஏற்றி போடுறவங்களாம் இருக்காங்க. இப்படியெல்லாம் வந்து பண்ணுனா அந்த குடும்பத்தில் ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலை வரும். குழந்தைங்க உடம்பு தேராது.
குடும்பத்தில் யாருமே இவங்க மேலே ஒரு மரியாதை செலுத்த மாட்டாங்க. அந்த வீடே ஒரு பாலடைஞ்ச ஒரு தோற்றத்தை உருவாக்கும். அல்லது அந்த வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வச்சாவே ஒரு அன்கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். எப்படா வீட்டை விட்டு கிளம்புவோம் அப்படிங்கிற தன்மையை அது உருவாக்கிரும். இப்போ இவ்வளோ விஷயங்களும் உங்கள் வீட்டுக்குள்ளே நடக்குது அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ நல்லவங்களாக இருந்தாலும் மற்றவங்களுக்கு கெட்டவங்களாகவே ப்ரொஜெக்ட் ஆகுது அப்படின்னா அந்த வீட்டில் நல்லா உங்களுக்கு யாரோ ஒருத்தன் செய்வனை வச்சுட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் அந்த வச்சவங்கள நம்ம போய் தேடிக்கிட்டு இருக்க முடியாது. பொதுவாக நமக்கு நெருங்கின சொந்தக்காரன் அல்லது நெருங்கின நண்பர்கள் தான் இந்த வேலை செய்வாங்க. வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து வந்தால் நம்மளை கெடுக்க போகிறாங்க. அதனால் எப்பயுமே சொந்தத்தில் பக்கத்தில் இருக்கவங்க பொறாமையினால் செய்கிறது, ஏற்ற வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் அல்லது கூட பிறந்தவங்க அல்லது மாமன் மச்சான், இதை தவிர வேறு என்ன நமக்கு சொந்தம் இருக்குது? ஏன்னா ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் ஒரு 10-50 பேர் தான் உருப்படியாக தெரியும். அதில் 4 பேர் இந்த மாதிரி விஷப்பயலாக இருந்தாங்கன்னா உங்கள் குடும்ப வாழ்க்கையும் சரி உங்கள் குடும்பமும் ஒரு பெரிய கஷ்டத்துக்கு உள்ளாயிரும். இதில் ஜாதகத்தில் வந்து நல்ல நேரம் இருக்குது அல்லது ஜாதகத்தின் மூலமாக இதே உங்கள் விதி தானே, அப்போ விதிப்படி தானே நடக்கும், ஏன் இதெல்லாம் நடக்குது அப்படின்னா, விதி அப்படிங்கிறது நீங்கள் இந்த தொழிலை பண்ணி இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நடத்துவீங்க, நல்லா இருப்பீங்க, இந்த காலம்லாம் நல்லா இருக்கும், இந்த காலம்லாம் கெட்ட நேரமாக இருக்குங்கிறத மட்டும்தான் அதில் ப்ரிடிக்ட் பண்ண முடியும். 100% சக்ஸஸாக வாழணும் அப்படின்னா இது மாதிரியான விஷயங்கள் டிஸ்டர்ப் பண்ணுதாங்கிற பார்த்து முதல்ல அதை சரி பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு 50% வெற்றி பெற்றுட்ருக்கோம் அப்படின்னா.